மேடையில் அமர்ந்திருக்கும் தோழர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் தோழர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் சொன்ன மாதிரியே எல்லாரையும் எல்லாருக்கும் தெரியும். அதனால அஹ் நேரத்துல வந்து தோழர் ரொம்ப கராரா இருக்கிறதுனால நேரடியா உரைக்கு வந்துடுறேன். என்ன அப்படின்னா, இந்த கடைசியா பேசுறதுல ஒரு சிக்கல் இருக்குங்க. நம்ம எழுதி வச்ச பாயிண்ட் எல்லாத்தையும் முன்னாடி பேசுறவங்க ஒவ்வொன்னா அடிச்சிருவாங்க. ஐயோ பாயிண்ட் போதே போதேன்னு சொல்லி நிவேதா தோழர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஜோக்ஸ் அப்பார்ட், ஆஹ் பெரியார் காட்டும் பெண்ணியம் இந்த கருத்தரங்கம் வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஹர் ஸ்டோரிஸும் திராவிடர் கழகத்தின் மகளிர் அணியும் சேர்ந்து ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்வு வந்து இன்றைய காலகட்டத்தில் இதுக்கு இந்த காலகட்டத்துக்கு தேவையானது, மிக முக்கியமானதுன்னு கூட. ஏன் அப்படின்னா, காலங்காலமாக இந்தியாவில் ஆஹ் பெண்ணியம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது எல்லாம் ரொம்ப மேலோட்டமான ஒரு பெண்ணியமாக தான் நான் பாக்குறேன். இதை மட்டும் சொல்லிட்டு நான் விஷயத்துக்கு போறேன். பெரியார் பெரியார் பேசின அளவுக்கு அந்த பெண்ணிய கருத்துக்களை இந்தியாவில் இருந்த பெண்ணியவாதிகள் பேசியிருக்காங்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. பெரியாரோட பெண்ணியத்தை ஏன் இங்க தூக்கி பிடிக்கல அப்படின்னா அதற்கு பின்னாடியும் மிகப்பெரிய அரசியல் இருக்கு. இப்ப பெண்ணியத்திற்கு பின்னாடி இருக்கிற ஜாதி அமைப்பை சாடினார், அகமண முறையை சாடினார், அடி ஆழத்து வரைக்கும் போனார், மதத்தை சாடினார், எல்லாத்தையுமே அவர் வந்து ஆஹ் விமர்சித்து இதெல்லாம் கூடாது அப்படின்னு வந்து போய் சொ- சொல்றாரு. அதை திருப்பி சொல்றதுக்கு கூட இந்தியால இருந்த நிறைய பெண்ணியவாதிகளுக்கு ஒரு துணிச்சல் இல்லை. அப்ப பெரியார் பெண்ணியம் அப்படிங்கிறது ஏன் பேசப்படலை அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அப்புறம் பெரியார் பெண்ணியம் அப்படிங்கறத நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. அது வந்து கண்டிப்பாக மிக ஆழமான ஒரு பெண்ணியம், அதை நம்ம பேசியே ஆகணும். அதனாலதான் பெரியார் காட்டும் பெண்ணியம் அப்படிங்கிற அந்த தலைப்பையே நான் வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் அரசியலான ஒரு சரியான அரசியல்ல நம்ம பேசுறதாகவும் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆஹ் இதுல வந்து உடல் அரசியல், உடல் பத்தி தான். பெண்ணோட உடல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதிய அமைப்பு எப்படி நிலைநிறுத்தப்பட்டது அப்படின்னா பெண்ணோட உடலை வச்சுதான். பெண்ணோட கர்ப்பப்பை இல்லைன்னா இங்க ஜாதி இல்லைங்க. ஏன்னா அந்த ஜாதி வந்து எங்க இருக்கு? எல்லாம் சொல்லுவாங்க மூளையில இருக்கு, கல்யாணத்துல இருக்கு அப்படின்னா. இல்ல, அடிப்படையில பெண்ணோட கர்ப்பப்பையில தான் இருக்கு. நான் குழந்தை பெறமாட்டேன்னு ஒரு பெண் சொன்னா ஜாதி மதம் ஒழிச்சிருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அங்க அங்க அந்த கேள்விக்கே இடம் இல்லை. அத வந்து சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் வந்து நீ குழந்தை பெறாதே அப்படின்னு சொன்னது அவளோட இண்டிபெண்டன்ஸ்க்கு மாத்திரம் கிடையாது, இந்த ஜாதி அமைப்புக்கு விடப்பட்ட சவால்.
ஆஹ் நீ வந்து ஆஹ் எங்க மதத்துலதான் கல்யாணம் பண்ணணும், எங்க ஜாதியிலதான் கல்யாணம் பண்ணணும், அந்த ஜாதி குழந்தை அந்த மதத்து குழந்தைதான் உங்க கர்ப்பப்பையில வளரணும் அப்படின்னு இந்த சமூகம் திரும்ப திரும்ப நிர்பந்திச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப அதற்கு எதிர்வினையாக நான் குழந்தை பெற மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்லிட்டானா அங்கேயே எல்லாம் முடிஞ்சிருது. என்ன பண்ண முடியும் நீ என்ன? நான் என் கர்ப்பப்பையே தூக்கி போட்டேன், நான் எந்த ஜாதிக்காரனோட எந்த மதத்துக்காரனோட வேணா இருப்பேன், கல்யாணம் பண்ணிக்குவேன், லிவிங்ல இருப்பேன் அப்படின்னு ஒரு பெண் சொன்னா எவ்வளவு பெரிய அது புரட்சி, எவ்வளவு பெரிய வந்துட்டு இந்த சமுதாயத்திற்கே விடப்படும் மிகப்பெரிய சவால் இல்லைங்களா அது? அந்த கருத்தை வேற யாரு சொன்னாங்க? இப்ப அகமண முறையை வந்து நிறுத்தணும் அப்படின்னா நீ குழந்தை பெறாத, அதான் சரியாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அந்த சிந்தனையை வந்து வேற யாருமே பெண்ணியவாதிகள் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, சொல்லலன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த இதுல மூணு விஷயங்களை நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன் உடல் அரசியல் பொறுத்த அளவுக்கு. ஒண்ணு கற்பு, ரெண்டாவது வந்து கர்ப்பம் அண்ட் கற்பை தொடர்பான அரசியல், மூன்றாவது வந்து அஹ் நகை, அஹ் அதுல இருக்கிற விஷயங்கள். இது எல்லாமே சொல்லணும்னு நினைக்கிறேன். சுருக்கமா முடிச்சுக்கிறேன். கற்புங்கிற விஷயத்தை ஏற்கனவே நிறைய பேர் குறிப்பிட்டாங்க. இதுல இன்னொரு சமீபத்திய உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல அஹ் தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட ரிதன்யா. அப்ப ஒரு கட்டுரைக்காக அந்த பெண்ணோட ஆடியோ எல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். அப்ப அந்த பெண் சொல்றாங்க, அப்பா என்ன அவங்க அப்பாவுக்கு வந்து பதிவு பண்ணதுல ரொம்ப தொந்தரவு பண்ண ஒரு வரி என்னன்னா, அப்பா நான் இந்த வாழ்க்கையை விட்டு இன்னொருத்தனையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்ப்பா. ஆஹ் அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. அதாவது கற்புங்கிறத நம்ம வந்து இப்ப நம்ம பேசுறது இல்ல, ஆஹ் நம்ம வந்து கற்பழிப்புங்கிறது இல்ல, வன்புணர்வு தான். சப்திகா தோழர் அதான் சொன்னாங்க, வன்புணர்வு அப்படிங்கிற விஷயத்த நம்ம குறிப்பிடுறோம். ஆனா எங்க போய் அது வந்து மூளையில ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. அது ஒரு கசடாக அந்த பெண்ணோட மூளையில அவன் அவ்வளவு துன்புறுத்துறான் தன்னோட கணவன், மன உளைச்சல் வருது, உடலாலும் ஆஹ் மனதாலும் துன்புறுத்தப்பட்ட அந்த பெண் குழந்தை சொல்லுது ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு. அதுல இருந்து ஏன் அந்த பொண்ணால விலகி வர முடியல? நீ இன்னொரு கல்யாணம் பண்ணு, பண்ணாம போ, ஆனா இந்த இவன் வேண்டாம் அப்படின்னு ஏன் உன்னால விட முடியல? அவங்க அப்பா அதை என்டார்ஸ் பண்றாரு. அவரோ அவரோட பேட்டியில பார்த்தா, எங்க எங்க என் பொண்ணு வந்து இப்படி பேசுனது எனக்கு ஒரு வகையில பெருமைதான் சொல்றாரு. ஆனா எல்லாரும் இப்படி பண்ணணும்னு நான் நினைக்கல. ஏன் பெருமைன்னு சொல்றீங்க? என் பண்ண என் பொண்ணு பண்ணது முட்டாள்தனம்னு ஏன் நீ உங்களால கண்டிக்க முடியல? ஏன் அப்ப உங்க பெருமை எங்க புடிச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அப்ப கல்லானாலும் புருஷன், புல்லானாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறது தானே நம்ம இங்க வலியுறுத்துறோம். அதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு இது இருக்கு? இப்ப இந்த குழந்தைங்களோட அந்த மூளையில வந்து இந்த கற்புங்கிற விஷயம் வந்து இவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கே, இது எப்படி தூக்கி போட போறோம்?
ஆஹ் அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஏன் இதை வந்து திரும்ப திரும்ப மூளைச்சலவை பண்றாங்க அப்படின்னா, அகமண முறை தானே அதுக்கு பின்னாடி இருக்கு. நீ அப்ப ஒருத்தனுக்கு ஒரு தீன் இருக்கணும்னா எங்க ஜாதியிலதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க மதத்துலதான் இருக்கணும், இப்படி எல்லாம் இருந்து நீ ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ்ந்து முடியணும் அப்படின்னா அது எவ்வளவு செயற்கை செயற்கையான ஒரு கட்டமைப்பு அது. அஹ் அப்ப இதை எப்படி மாத்த போறோம்? நம்ம பண்ண பெரிய தப்பு இன்னும் அந்த பெரியாரோட கருத்துக்களை அடுத்த தலைமுறை பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்காததுதான். மத்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம், ஆனா ஏன் இந்த கற்பு பத்தி பேசுறதுல மாத்திரம் ஏன் இவ்ளோ தயக்கம், ஏன் இவ்ளோ வந்துட்டு அஹ் அதுல வந்து அது திருப்பி சொல்றதுல நமக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. அடுத்த தலைமுறை குழந்தைகள் கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். நான் நிறைய வந்து ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போறப்ப பேசுறேன். இப்ப குழந்தைங்க வந்து கேக்குறாங்க, நான் இந்த மாதிரி வந்து ஸ்கூலுக்கு போறப்ப பின்னாடி கிண்டல் பண்ணிட்டே வர்றாங்க பசங்க. எங்க அம்மாட்ட சொன்னா அவங்க சொல்றாங்க, நீ ஏதாவது பண்ணியிருப்ப அதனாலதான் வந்து அவங்க பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நான் நான் சரியில்லையா, நான் தப்பா அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. எங்கேயோ ஒரு இதுல நான் ஒழுக்க ஒழுக்கம் தவறுனவளா அப்படின்னு வந்து அந்த குழந்தைக்கு ஒரு கேள்வி வருது. இல்லம்மா நீ சரிதா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த குழந்தைகளை அடுத்த தலைமுறை பெண்களை வந்து ரொம்ப பாதிக்கிற ஒரு விஷயமாக நான் ஒழுக்கமற்றவளா அப்படிங்கிற கேள்வி துரத்திக்கிட்டே இருக்கு. இதற்கு சரியான பதிலாக பெரியாரோட கற்பு தொடர்பான கருத்துக்களை பெண்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுதான் இது சரியான ஒரு எதிர்வினையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து அந்த குழந்தைகளை தற்கொலைக்கு தூண்டுது, அவங்க மனசு பாதிக்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் கண்ணகிய வந்து ரோல் மாடலா வச்சிருக்காங்க. நம்ம சொல்றோம் மனநோயாளிங்கிறோம். ஆமா, மனநோயாளின்னு தானே பெரியார் சொல்லியிருக்காரு. ஆஹ் அந்த அது வந்து கண்ணகியை எப்படி நீங்க வந்து தூக்கி பிடிப்பீங்கன்னு எல்லாமே சொல்றோம். ஆஹ் கற்புக்கரசின்னு யாருங்க பட்டம் கொடுத்தாங்கன்னு எல்லாமே கேக்குறோம். ஆனா அடுத்த தலைமுறை கிட்ட அதை பத்தின ஒரு பிம்பத்தை நம்ம இன்னும் அழிக்க முடியல அப்படிங்கறதுதான் ரொம்ப கசப்பான உண்மை. அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் திரும்ப திரும்ப பேச வேண்டியதா இருக்கு. இது வந்து வெறும் நீங்க வந்து வன்புணர்வு மாத்திரம் தொடர்பான விஷயமா நான் பார்க்கல. ஆஹ் எல்லாத்துலயுமே முடிவெடுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலயுமே ஆஹ் நான் என்ன நாயா, நான் எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியும் தான் அந்த பொண்ணு பேசுது. அப்போ வந்து விருப்பம் இல்லாத ஒரு உறவு, துன்புறுத்துற ஒரு உறவுல இருந்து கூட தன்னை விடுவிச்சுக்க அந்த பெண்ணை வந்து கற்பு அப்படிங்கிற அந்த சோகால் கற்புங்கிற விஷயம்தான் மூளையில அழுத்தமாக பதிஞ்சிருக்கு. அதை மாத்தணும். அடுத்து இந்த கற்பம் கற்பாட்சி அதை பத்தி பெரியார் பேசியிருக்காரு. இந்த கருவறையில இருக்கிற அரசியல் அதை வந்து இன்னைக்கும் அஹ் என்ன அப்படின்னா ஆணவ கொலை நடக்கிறது எல்லாமே அந்த பெண் வந்து கர்ப்பம் ஆயிடக்கூடாது, இன்னொரு ஜாதிக்காரனோட குழந்தை வந்து என் பொண்ணோட வயிற்றுல வந்திருக்க கூடாது வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் கொலை வரைக்கும் போறாங்க. சோ அந்த அந்த விஷயத்துல இருக்கிற அந்த அரசியலையும் நம்ம திரும்ப திரும்ப பேசணும்னு நினைக்கிறேன். குழந்தை பெறுவதுல பெண்ணுக்கு இருக்கிற உரிமை, ஆஹ் இன்னைக்கு வரைக்குமே நான் குழந்தை பெறமாட்டேன் அப்படின்னு ஒரு பெண்ணால சொல்லவே முடியலையே. அது ஒரு சாய்ஸாக கூட கொடுக்கப்படலையே. நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், ஆனா குழந்தை பெத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண்ணால தைரியமா சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியல? அது ஏன் அந்த சாய்ஸ் கொடுக்கப்படல அப்படின்னா அப்புறம் எது கல்யாணம் பண்ணிக்கிற? அப்ப சமூக ஒப்பந்தம், அதாவது வாழ்க்கை துணைநல ஒப்பந்தம்னு அழகா சொல்லுவாங்க. அப்படி துணைநல ஒப்பந்தமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டானா குழந்தை பெற்றுட்டு தான் ஆகணும், அது உன் மேல சுமத்தப்படுற ஒரு நிர்பந்தம் தான் அப்படின்னு சமுதாயம் திரும்ப திரும்ப அழுத்தமாக இன்னும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. குழந்தை பெறமாட்டேன்னு சொல்வதற்கும் எந்த உரிமையும் இல்லை, எப்போது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கும் அந்த பெண்ணுக்கு எந்த உரிமையும் இல்லை, எத்தனை குழந்தைகள் பெத்துக்கணும்னு சொல்றதுக்கும் அந்த பெண்ணுக்கு எந்த உரிமையும் இல்லை. இதை யார் தீர்மானிக்கிறாங்க? அது வந்து குடும்பம் தீர்மானிக்குது, வீட்டுல இருக்கிற பெரியவங்க தீர்மானிக்கிறாங்க, அப்புறம் வந்து நம்மளோட அரசியல் தீர்மானிக்குது, அரசாங்கங்கள் தீர்மானிக்குது. மக்கள் தொகை ஆஹ் கட்டுப்படுத்தும் கொள்கையை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், வாசக்டமிக்கு எவ்வளவு நம்ம அதுல முக்கியத்துவம் கொடுத்திருக்கோம். இப்ப கருத்தடைங்கிற விஷயத்திலேயே பெண்ணுக்கு தான் திரும்ப திரும்ப அழுத்தம் கொடுக்கப்படுது. ஆனா இது நம்மளோட உடல், இந்த உடல்ல நமக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆஹ் இதுதான் உண்மையா இருக்கு. ஏதோ ஒரு படத்துல சொல்லுவார்ல, மாப்பிள்ளை இவரு தாங்க, ஆனா இவர் போட்டிருக்கிற சட்டை என்ன என்னது அது மாதிரி என் உடம்பு தாங்க, ஆனா இதுல எனக்கு இதுல முடிவெடுக்கிறது எல்லாம் என் குடும்பமும் இந்த அரசாங்கமும் இந்த சமுதாயம் தாங்க. இப்படிதான் வந்து நிலைமை இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இது எப்படி மாத்த போறோம்? இந்த கேள்விகள் எல்லாமே நம்மளை தொந்தரவு படுத்துற கேள்விகளாக இருக்கு. இப்போ சரி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாங்க வந்து நானும் இணையரும் வந்து குழந்தை பெத்துக்க மாட்டோம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்படிதான் நாங்க தொடர்ந்துட்டு வரோம். அப்போ யாராவது வந்து உங்களுக்கு குழந்தைகள் இல்லையா அப்படின்னு கேட்டா we choose not to have children அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்றப்ப உடனே வர்ற அறிவுரைகள் உடனே, ஓ அப்படியா, நீங்க ஏன் அந்த டாக்டர் கிட்ட போக கூடாது, நீங்க ஏன் அந்த கோயில் கிட்ட போக கூடாது, வந்து இது வந்து எங்களோட சாய்ஸ்ன்னே அவருக்கு கேட்கறவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் அவங்க அப்படி இருக்காங்கன்ட்டு. சோ இன்னுமே அந்த நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு. அதுல அடுத்து நகை, நான் டைம் ஆயிட்டு இருக்கிறதுனால அடுத்தது போயிடுறேன். இந்த நகைங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன்.
இப்ப நம்ம சொன்ன ரித்தன்யாக்கும் ஆஹ் வந்து வரதட்சணை அப்படிங்கிறத வரதட்சணை தடுப்பு சட்டம் கொண்டு வந்துட்டோம். ஆனா அந்த வரதட்சணையின் முக்கிய கூறாக இருக்கும் அந்த நகைங்கிற விஷயத்த இது வரைக்கும் நம்ம அட்ரஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு தோணுது. பண்றோம், ஆனா போதுமான அளவு அதுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எனக்கு தோணுது. எல்லாருமே நகைங்கிறது அழகு சார்ந்த விஷயமாக பாக்குறாங்க. அப்படி கிடையாது இல்ல. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஹோர்டிங்ஸ் இருக்கு, எல்லாமே இதுல இருந்து பெண் வந்து அவ தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லாத்துலயும் நகை அணிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அழகு மாத்திரமா இல்ல. இன்னொரு விஷயத்த கொண்டு வருவாங்க, என்னன்னா இது பெண்ணுக்கு வந்து அவளோட சொத்து சேஃப்டிக்காக நான் நகை. ஆனா அந்த விஸ்மய விஸ்மயா விஷயத்தை தான் நான் சொல்லுவேன், அடிக்கடி நான் இதுல எழுதியிருக்கேன். என்ன அப்படின்னா, கேரளால ஒரு பொண்ணு விஸ்மயான்னு சொல்லிட்டு அவங்க கணவரால துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டே இறந்து போனாங்க. நூறு பவுன் நகை போட்டு அவங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு ஆ- ஆயுர்வேத டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்த பொண்ணு. ஃபைனல் இயர் ஃபீஸ் கட்டணும், அஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும். அவங்க வீட்டுல கேட்டா அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல்ல, அவங்க புருஷன் வீட்டுல வாங்கிக்கோங்க. புருஷன் வீட்டுல தரமாட்டேன்ட்டாங்க. நூறு பவுன் நகை போட்டு கொடுத்தாங்க. ஆனா ஒரு நகை கூட அந்த பொண்ணு கண்ட்ரோல்ல இல்ல. இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்கு. வரதட்சணையா வரதட்சணையோட முக்கிய பகுதியாக இந்த நகை இருக்கு. அது அந்த பொண்ணுக்கு த கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அந்த நகை யார்கிட்ட இருக்குன்னா புகுந்த வீட்டுல இருக்கிற மாமியார் மாமனார் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதுல ஒரு நகை கூட இந்த பொண்ணோட கண்ட்ரோல்ல இல்ல. இந்த நிலத்தின் மேல வந்து ஆளுமைன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நகையை வந்து அடகு வைக்கவோ இல்ல தன்னோட விஷயத்துக்கு அதை விற்கவோ கூட அந்த பெண்ணுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதையும் அவங்க நம்ம நோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது இந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. இந்த இந்த வரதட்சணை அப்படிங்கிறத நாங்க பொண்ணுக்கு விரும்பி செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான கூறா இருக்கிற இந்த நகை வந்து எந்த விதத்துல அது பிரயோஜனப்படுதுன்னே தெரியல. இன்னொன்னு, ஆஹ் இப்ப வந்து சொத்து வந்து சொத்துரிமை பெண்ணுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்ப சொத்து கொடுக்கறதுக்கு ஒரு மாற்றாக இந்த நகையை கொடுக்குறாங்க. இதுவும் வந்து ஒரு மோசடியான விஷயம் தான். ஒரு நகையை கொடுத்துட்டா உனக்கு எல்லாம் நகையை கொடுத்தாச்சுல, இந்த சொத்துல பங்கு கேட்காத அப்படின்னு சொல்ற விஷயம் தான். இதை அட்ரஸ் பண்ணணும். தந்தை பெரியார் அவர்கள் மிக அழகாக சொல்லி இருக்கிறாரு. எதுக்கு நகை மாற்ற ஸ்டாண்டா தெரியுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இன்னும் ஒரு தலையங்கத்துல அவர் வந்து எழுதியிருக்காரு, அதிகமாக நகை அணியவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆமா, அந்த அது அந்த தலையங்கத்தை நான் படிக்கிறேன். அது படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எந்த அளவுக்கு அவர் யோசிச்சிருந்தாருன்னா, ஓரளவுக்கு நகைகளுக்கு மேல் அணிகிறவர்களுக்கு தண்டனை அல்லது வரி விதிக்க சட்டம் இயற்றும் சர்க்காரை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இது எப்பன்னா இருபத்தி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தலையங்கத்துல இதை அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இன்னைக்கு நாம இந்த பேசுற விஷயத்த அன்னைக்கே அவர் யோசிச்சிருக்காரு. எதுக்கு இந்த நகையை மாட்டிட்டு திரியுறீங்க? இன்னொன்னு, நகை வந்து எங்கேயும் செல்ல விடாம வீட்லயே பெண்ணை வச்சிருக்குது. எங்கேயாவது நகை மாட்டிட்டு போனாலும் உன்னோட பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கொண்டு போய் விடுவாங்க, கரெக்டா வந்துடணும். அவளோட சுதந்திரத்துக்கு எந்த விதத்திலையும் அதுல பயன் இருக்கிற மாதிரி தெரியல. ஆஹ் இந்த மூணு விஷயத்தையும் தான் பெண்ணோட உடல் அரசியலோட மிக தொடர்புடைய விஷயமாக நான் இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறேன். இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் ஒன்னே ஒண்ணு மாத்திரம் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். முடிச்சுக்கிறேன். community kitchen அத பத்தி யாராவது பேசியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆஹ் சமையல்ங்கிறது எவ்வளவு வந்து நம்மளோட நேரத்தையும் நம்மளோட ஆற்றலையும் ஆஹ் நம்ம கேட்கிற விஷயமாக இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் தானே சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சமையலை வந்து ஆண்கள் கிட்ட பகிர்ந்துக்கிற ஒரு விஷயமே வரல. அப்படி ஆண்கள் வந்து கொஞ்சம் வந்து வேலை செஞ்சாங்கன்னா அது உதவின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொறுப்பேற்கிற தன்மை வரல. ஆண்கள் மனைவிக்கு உதவி செய்கிறார்கள், ஆனா பொறுப்பேற்பதில்லை. ஒரு வீட்டோட பொறுப்புங்கிறது, ஒரு வீட்டுல வந்து சமையல்ங்கிறது ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை ஆணும் பெண்ணும் ஏற்றுக்கிற ஒரு நிலைமை வந்து இது வரைக்கும் வரவே இல்லை. அதான் பெரியார் சொல்றாரு, community kitchen வைங்க, அங்க போய் சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் ஜாலியா வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு கருத்தரங்கம். ஆஹ் ரொம்ப அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தோழர் அருள்மொழி அவர்கள் முன்னாடி நான் பேசினதை எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அவங்களோட உரை வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆஹ் மணியம்மை தோழர், இறைவி தோழர், ஆஹ் கோமதி தோழர், சக்திகா தோழர், நர்மதா தோழர் எல்லாருமே வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள். ரொம்ப நல்லா பேசினாங்க, நல்லா இருந்தது உரைகள் எல்லாமே. அப்புறம் ஏற்பாடு செய்திருக்கிற நிவேதா தோழர், நல்ல நிகழ்வு தோழர், ஏற்பாடு செய்தமைக்கு அவங்களுக்கும் திராவிடர் கழக மகளிர் அணி அவர்களும் மகளிர் அணி தோழர்களுக்கும் என்னோட அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.